அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்று பொருளாதாரத்தில் உச்சம் பெறக்கூடிய அடுத்த 30 நாட்கள் 1/3/2025 தேதி முதல் விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் ஆகிய மூன்று ராசி கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசி சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 7க்குரிய சுக்கிரன் பலம் பெற்று 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது மிக நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம 6க்குரிய செவ்வாய் வக்ரம் பெற்றிருப்பதும் ஒரு வகையில் நல்லது தாங்க. குடும்பத்தில் அமைதி, சந்தோஷமும் அதிகரிக்குங்க. புதிய வாகனங்களை வாங்கும் யோகம் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதும் உங்களுடைய ராசிக்கு 11இல் உள்ள கேதுவை பார்ப்பதும் அருமையான ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 11இல் உள்ள கேது உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து வைப்பாருங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்குங்க. குறுக்கீடுகள் அகன்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்திருப்பது உங்களுக்கு நீங்களே பல விதங்கள்ல தவறு செய்துவிட்டு வருந்தும் நிலையை தருங்க. அர்த்தாஷ்டமமான 4ஆம் இடத்தில் சனி, சூரியன், புதன் இணைந்து உள்ளவர்கள் முன் விரோதங்கள் அதிகரிக்குங்க. பழைய பகை மீண்டும் தலையெடுக்குங்க. மனக்குழப்பம் ஏற்படுங்க. தாயாருடைய உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க. மனதில் டென்ஷன் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகங்களான சூரியன், சனி பகவான் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் சிறந்த சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக இக்காலகட்டம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது அதிர்ஷ்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. குடும்பத்தில் வீண் செலவுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பா லாபஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ளதால மகான்களுடைய தரிசனம், குருவினுடைய ஆசை, தீர்த்த தல யாத்திரை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் மகா கும்பவேலா ஸ்தான பாக்கியமும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் குடும்ப உற்சாகமான சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. சுப செலவுகள் இருப்பினும் அவற்றை சமாளிப்பதில் எந்தவித கஷ்டமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் சனி சேர்க்கையினால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். எளிய சிகிச்சையினால குணம் கிடைக்க இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால சரும உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் விளைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு ஒன்றில் வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு, வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு நல்ல செய்தி ஒன்று வர இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் குரு நிலை கொண்டுள்ளதால கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் சஞ்சரிப்பதால அலுவலக பொறுப்புகள்ல பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் நிர்வாகத்தினர், மேலதிகாரிகள் ஆகியோருடைய பாராட்டுதல்கள் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை அளிக்க இருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே மனதிற்கு திருப்தி அளிக்கும் வேலை. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் செவ்வாய் ஆகிய இருவரை தவிர வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் கொண்ட மற்ற அனைத்து கிரகங்களும் அனுகூலமான பாதையில சஞ்சரிக்கிறாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குதுங்க. போட்டிகள் ஓரளவே இருப்பதால விற்பனையும் லாபமும் உற்சாகத்தை தருங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி தக்க தருணத்தில் கிடைக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிக யோக பலன்கள் அளிக்கக்கூடிய சிறந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்குதுங்க. வாய்ப்புகள் அதிகரிக்கும், வருமானம் உயர இருக்கு. சிலருக்கு வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. செல்வாக்கு உயர இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை ஓரளவு சீர் செய்து கொள்ள உதவக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு அரசாங்க விருது கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. அதேபோல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு ஆதரவாக உள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுடைய ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மேலிட தலைவர்கள் உங்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளது கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அரசாங்கத்திலோ அல்லது கட்சியிலோ முக்கிய பதவி ஒன்று உங்களுக்கு காத்துள்ளது. அதன் காரணமாக செல்வாக்கு அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துதுங்க. அதேபோல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே பாடங்கள மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வுகளிலும் நேர்முக போட்டிகளிலும் சரியான விடையளித்து வெற்றி பெற கிரகநிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. IAS, IPS ஆகிய துறைகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து படித்து வெற்றி பெறுவதற்கு மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரகநிலைகள். இது உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பங்க. கை நழுவ விட்டு விடாதீர்கள், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் பூமிகாரகரான செவ்வாயும் அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவானும் வலம் வருவதால வயல் பணிகள்ல சற்று கடுமையாகவே இருக்குங்க. இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தை தரும் விதமா அமையிருக்குது. வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தை. அதே போல் கால்நடைகள் அபிவிருத்தி அடைவதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் அமையிருக்குது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே குரு மற்றும் சுக்கிரன் அனுகூலமான நிலையில இருப்பதால மகிழ்ச்சியும் மன நிறைவு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தம ராசியில் குரு சஞ்சரிப்பதால் பலருக்கு கருத்தரிக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு முயற்சி பலனளிக்குங்க. அஷ்டமஸ்தானத்திற்கு செவ்வாயினால் தோஷம் ஏற்பட்டுள்ளதால சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவது தவிர்ப்பது நல்லது. உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கும் தரக்குறைவான பானங்களை பருக வேண்டாம் என்பதையும் அறிவுறுத்துது. இந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் அருள்மிகு முருக பெருமானையும் அருள்மிகு தன்வந்திரி பகவானையும் நெய் தீபம் ஏற்றி வைத்து பூஜித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.